சென்னையில் 4வது மலர் கண்காட்சி தோட்டக்கலைத்துறை மூலமாக நடத்தப்படுகிறது. இன்று தினம் செம்மொழி பூங்காவிற்கு வருகை தந்து மாண்பு முதல்வர் அவர்கள் வருகை தந்து மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த மலர் கண்காட்சியை துவக்கி வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 50 வகையான மலர்கள், 30 லட்சம் பூக்கள், பூ செடிகள் இங்கே காட்சியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் இந்த பூங்கா மலர் கண்காட்சியை பொறுத்தவரை வருகின்ற 19ஆம் தேதி வரையில் இந்த மலர் கண்காட்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இன்றைய தினம் இங்கே ஆரம்பிக்கப்பட்டு, ஏன்னா பொங்கலுக்கு வேண்டும் என்று இங்கே சென்னை வாழ் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. 19ஆம் தேதி வரையில் இது நடத்தப்படும். அதற்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
சார், கடந்த ஆண்டு கூட எப்படி இருந்தது? இந்த ஆண்டு என்ன மாதிரியான சிறப்புகள் செய்யப்பட்டது கடந்த ஆண்டு?
அதை விட கூடுதலாக என்ன பண்ணியிருக்கீங்க?
கூடுதலாக மலர் கடந்த ஆண்டு 20 லட்சம் மலர்கள் இருந்தது. இப்போது 30 லட்சம் மலர்கள் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கண்காட்சி. இது சிறுவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையில் இதை காணக்கூடிய ரசிக்கக்கூடிய ஒரு வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட 20 வகையான வடிவங்களில் இது அன்னப்பறவை, ரயில் போன்ற ரயில், அதே போல் ஆமை, படகு, வண்ணத்து பூச்சி, இதயம், இது போன்ற அமைப்பை போன்ற 20 அமைப்பை சார்ந்து இது மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய மனதை கவரும். இது முதன் முதலாக ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 44 லட்சம் பேர், அதை 44,000 பேர் இந்த கலைவாணர் அரங்கில் பார்த்தார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 2024 1,09,000 பேர் பார்வையிட்டிருக்கிறார்கள். இப்போது பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்த பொங்கல் திருநாள் வருகின்ற காரணத்தால் இன்னும் அதிகமான மக்கள் காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
இந்த கட்டணம் கடந்த ஆண்டை போலவே கட்டணம் இப்போது அமைக்கப்படும்.
சார், இப்போ நீங்கள் சார் வெளிநாடு போயிட்டு வந்தீங்களா?
கடந்த ஆண்டு
என்ன மாற்றம் சார் விவசாயத்துறையில் கொண்டு வரப்போகிறோம்? நான் பார்வையிட்டு வெளிநாடு போயிட்டு வந்திருந்தீங்களா, என்ன மாற்றத்தை கொண்டு வர?
ஒரு மாற்றத்தை இப்போ இந்த எதிரில் அமர்ந்துள்ள காட்சி அவகரித்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா வெளிநாடு சென்று வந்தவுடைய அடையாளமாக இருக்கிறது. அதே போல் வேளாண் துறையிலும் இது ஒன்ற மாற்றங்கள், புதிய மாற்றங்கள் கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கை நாங்கள் இப்போ உருவாக்க இருக்கின்றோம்.
கட்டணம் எவ்வளோன்றது?
கட்டணம் என்ன இப்போ நிர்ணயிக்கப்படும், இப்போ அறிவிப்பாங்க. கடந்த ஆண்டு எவ்வளவோ அது இந்த பட்டியலில் சொல்கிறோம். ஓகே, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. இதை வந்து நீங்கள்லாம் வெளி உலகத்துக்கு மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நல்ல முறையில் செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா மக்களுடைய இந்த சென்னை வாழ் மக்கள் அதிகம் பீச்சை விட்டால் வேறு வழி இல்லாமல் இருக்கிற காரணத்தால் இது போன்ற ஆர்வம் இந்த கடந்த எதுக்கு இருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு பூங்காவே அதிகமான மக்கள் நாங்களே எதிர்பார்க்கவில்லை, அந்த அளவுக்கு மக்கள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பொழுதுபோக்கு அம்சமாக இந்த மலர் கண்காட்சி ஊட்டிக்கு செல்லக்கூடிய நீலகிரி சென்று பார்க்கக்கூடிய ஒரு அதே குளிர் பிரதேசத்தில் எப்படி அமைந்திருக்கின்றதோ அதே போல் இந்த சென்னையில் இந்த செம்மொழி பூங்காவில் காட்சியகப்படுத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.